ஞாயிற்றுக்கிழமை காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ தத்தாத்ரேயர் ஆலயத்தில் குரு பூர்ணிமா பௌர்ணமி பூஜை நடைபெறுகிறது ஒரு கோடி ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டை செய்யப்படுகிறது பக்தர்கள் தங்கள் கைகளால் பூஜை செய்து தருகின்ற ஸ்ரீ சக்கரத்தினை ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்படும் மேலும் விவரங்கள் அறிய கீழ்கண்ட எண்ணில் தொடர்பு கொள்ளவும் இந்த படத்தில் உங்களுக்கு என்ன பெஸ்ட்டாக இருக்குது ஏன்னா நீங்கள் வந்து மேக்கப் போட்டு வந்திருக்கீங்க சரிங்களா உங்களுக்கு இன்னும் எவ்வளோ இதில் வந்து பிடிச்சிருந்தால்தான் பண்ணுவாங்க ஒரு பெரிய ஹீரோலாம் வந்து இது மாதிரி பண்ண மாட்டாங்க இது மாதிரி ஆ ஆமாம் கெட்டாக போட்டுலாம் மாட்டாங்க ஓகே என்ன காரணம் ஓகே சார் சாதாரண விஷயம் தான் சார் ஆக்சுவலி நம்ம சினிமாவில் ரொம்ப பெருசாக நிறைய விஷயத்தை பேசுகிறோம் ப்ரொடியூசர்ஸ்க்கு பணம் போட்டு எடுக்கிற உழைப்புக்கு முன்னாடி அவங்க இங்கே மேலே வச்சிருக்க நம்பிக்கை முன்னாடி நான் வந்து போட வந்து எல்லாம் சாதாரண விஷயம் தான் சார் ஆக்சுவலாக வந்து எனக்கு எதுவுமே இந்த டைமுக்கு வரணும்னு சார் சொல்லியிருந்தாங்க அதே சமயத்தில் அந்த டேரக்டரையும் டக்குன்னு விட்டுட்டு வர முடியல இந்த கேப்பை மேனேஜ் பண்ணுறதுக்காக உடனே வர வேண்டிய சூழ்நிலை சாதாரணமாக வந்துட்டேன் ஒன்றும் இல்லை எனக்கு பிடிக்கும் இந்த காரியத்தை எடுத்து பிடிக்கணும் அதுக்கு நான் வந்து இன்னும் டைமுக்கு நிற்கும் எப்படி வந்தாலும் வந்துடணும் அதுதான் நினச்சேன் ஒரு பிரச்சனை சார் இந்த மேக்கப் தான் கேட்டோம் இந்த மேக்கப் வந்து அந்த டைரக்டர் கொஞ்சம் சஸ்பென்ஸாக வச்சுருப்பாரு நீங்கள் இப்படி எல்லா மீடியாவிலும் கொண்டு வந்துருக்காரு அந்த டைரக்டர் வந்து நினைக்க மாட்டாங்க பெர்மிஷன் கேட்டு தான் சார் ரொம்ப அவசரம் டைம் இல்லை அவர் ஷார்ட்டும் வந்து லாஸ்ட் மினிட் வரைக்கும் எடுத்துகிட்டு இருந்தார் அப்படி போனால் போக வேண்டியிருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தேன் அவர் அலோவ் பண்ணார் அதனால வாங்க விஜயங்க சார் நீங்கள் வந்து லாஸ்ட் டைம் ஒரு ஹீரோயின் கூட வந்து பேசினீங்க போது என்ன சொன்னீங்கன்னா கான்ட்ரவர்ஸ் ஏதாவது கேளுங்க நீங்கள் ஆமாம் சார் ஆனால் இந்த வாட்டி வந்து எந்த ஹீரோனும் கிடையாது ஏன் நீங்கள் கான்ட்ரஸ் கேட்குறதுனாலே வரலையா அவங்க தெரியலே சார் நான் மேகாஷ் சின்ன வேலையாக பாண்டிச்சேரியில் பிஸியாக இருக்காங்க நினைக்கிறேன் பதில் சொல்லுங்க சார் கரெக்டாக

அபசகுதமாக பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டுலாம் எல்லாம் திங்க் பண்ணுவாங்க பட் இனிமேல இடையில் உங்களுக்கு ஒரு ஆக்சிடென்ட் கூட ஆச்சு இல்லையா பட் அதனால தான் இப்போ வர வரும் வருங்காலத்தில் உங்களோட அப்ரோச் எப்படி சார் இருக்கும் டைட்டில் இல்லை சார் கரெக்ட் இருக்கும் சார் இந்த சென்டிமெண்ட் வந்து உங்களுக்கு கிடையாதா சினிமாவில் இல்லை கிடையாது சார் கிடையாது சார் மனசு சார் எல்லாமே நீங்கள் ஏதாவது ஒரு ராகு காலம் சொல்லுங்கள் ராகு காலம் கெட்ட காலம் தான் சார் அந்த நாளில் வேணால் உங்களுக்கு பட ஆரம்பிச்சு கேட்டுறாங்க ராகு காலத்தை பீஸ் எம்எல்ஏத்தை நீங்கள் டைம் சொல்லுங்க உங்களுக்கு தான் வந்து பண்ணி காட்டுறது விஜயாண்டி சார் எஸ் விஜய் எஸ் யமகண்டம் சூப்பர் சார் சார் நீங்க தான் சாட்சி ராகுகாலம் யமகண்டம் அது என் டைட்டில் சார் தயாரிப்பாளர் சங்க சார்பாக நீங்கள் வேறு யாரையும் வைக்க விடாதீங்க ப்ளீஸ் சீக்கிரம் அப்ளிகேஷன் கொடுத்துருங்க ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருங்க தயவு செஞ்சு அதை சொந்த படமாக விடுங்க சார் இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் இன்னும் பல டைட்டில் வரும் போல கண்டிப்பாக

ஒன்றும் இல்லை சார் ஆக்சுவலாக சார் சுற்றி ஒரு டீமே இருக்கிறாங்க சினிமா எடுக்கும்போது சினிமாவில் உள்ள ஹீரோஸோட வாழ்க்கை வந்து ரொம்ப சூப்பரான வாழ்க்கை சார் ஆக்சுவலாக வந்து காலையில் அஞ்சு மணிக்கு எப்படியும் கார் வச்சு கொடுத்துருவாரு காலைல வந்தோம்னா சாப்பாடு போட்டுருவாங்க பத்திரமா பார்த்துப்பாங்க ராஜா மாதிரி பார்த்துப்பாங்க அப்படின்றதுனால எந்த ஒரு ப்ளஸ் வந்து எனி ரிஸ்க்னு பார்த்தீங்கன்னா வேறு எந்த துறையிலேருந்து நான் அந்த கடையில் வந்திருந்தா கூட நான் உண்மையிலே போயிருப்பேன் ஆக்சுவலாக சினிமான்றதுனால உள்ள உள்ள டெக்னீஷியன் டக்குன்னு குடிச்சு காப்பாற்றுறதுன்னு சொல்லிட்டு கரிசி தொழிலாளர்கள் அதுன்னு சொல்லிட்டு பூ போல பார்த்துப்பாங்க எல்லா ஹீரோஸும் ஹீரோஸையும் ஸோ அது எப்போவுமே ஒரு பயம் இல்லாமல் தான் எல்லா விஷயத்தையும் ஃபைட்டில் சீனில் கூட பார்த்தீங்கன்னா ரோப்பில் தூக்க விட்டாங்க எதுவாக இருந்தாலும் பயம் இல்லாமல் நான் அனுகிறேன் ஒன்றும் நடக்கலை சோஃபார் நடந்ததும் பெரிய விஷயமா படல ஏ நல்லா பார்த்துப்பாங்க நாங்கள் பார்த்துப்போம் ப்ரொடியூசர்ஸ் பார்த்துக்கிறாங்களோ ஹீரோஸ் பார்த்துப்போம் ஓகே ஆ ஆ இல்லை இல்லை நீங்கள் அந்த வியாபாரம் எதுவும் குறைஞ்சதுன்னு கேட்குறீங்களா சார் வியாபாரன்றதை தான் சொன்னேன் இப்போது நம்ம இதுக்கு முன்னாடி வரைக்கும் விஜயானந்தன் சார் படங்கள் அவருடைய வெற்றி படங்கள் எல்லா படங்களுமே எல்லா படமே சில படங்கள் டிஜிட்டல் விற்காம ரிலீஸ் பண்ணால் விற்றதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு என்ன ஷேர் வருதோ அதை விட கூட விற்கிறது தான் டிஜிட்டல் வியாபாரம் இன்றைக்கி ஒரு படம் பத்தொம்போது கோடி ஆல்மோஸ்ட் இருபது கோடி ஷேர் வந்த படம் ரெண்டே முக்கால் கோடி டிஜிட்டல் விற்கிதுன்னா அதுதான் நான் அந்த டிஃப்ரென்ஸ் இந்த பர்சன்டேஜ் பார்த்துங்கன்னு சொன்னேன் நான் அதே மாதிரி இப்போ கேல்டன் பத்தொம்பது ரூபா பண்ணிச்சு மகாராஜை இருபத்தஞ்சு ரூபா பண்ணிச்சு சந்தோஷப்படுறேன் கிடையவே கிடையாது அதெல்லாம் அது ஒரு நாற்பது இது ஒரு எழுபது கோடி பண்ண வேண்டிய படம் அவ்வளோ ஸ்டாண்டர்ட் இருக்குது படத்தில் அவ்வளோ குவாலிட்டி இருக்குது பார்த்து அத்தனை பேருமே இருக்குன்னு சொன்ன படம் இவ்வளோ தான் வசூல் பண்ணால் அப்புறம் மீதி வசூலிக்கே போச்சு ஏன் வரதில்லை ஆடியன்ஸ் இங்கே ஆடியன்ஸ் வர வைக்கிறக்கான முயற்சிக்காக தான் நான் சொன்னேன் டிஜிடல் ரைஸ் வந்து ஒரு ஐந்துல ஒரு மடங்குக்கு கீழே போயிடுச்சு அந்த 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 டிஃப்ரென்ஸை யார் மேட்ச் பண்ணுறாங்கன்னு ஒரு ஒரால் தான் தூக்கிட்டு சுற்றுறாங்க அதுக்காக யாருமே நூறுரூவா குறைச்சிக்க ரெடியாக இல்லை ஆமாங்க டிஜிட்டல் ஏறிச்சு எல்லாரும் ஏறிட்டாங்க டிஜிட்டல் இறங்கிச்சே யாருமே இறங்கலையே எல்லாம் மேலயும் நடக்கணும் அதுக்கான முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கோம் விரைவில் நடக்கும் அதிரடியா அதாவது நடக்கும் ஆமா சார் மோனாப்பள்ளி தான் இருக்கு அந்த மோனாப்பள்ளி தானே ஏத்துனா வேற யாரும் ரேட்டை ஏத்துலையே அந்த மோனாப்பள்ளி இருக்கிற வந்து உங்களுக்கு அமேசான் நெட்ஃபிளிக்ஸ் வந்து தான் இந்த ரேட்லாம் ஏறிச்சு மார்க்கெட் ஏறிச்சு மிதி மிதி சேனல்ஸ் கூடவே வந்தாங்க பட் ஹையஸ்ட் ப்ரைஸ் பெரிய பெரிய மெகா படங்களை வாங்கினது அவன் தான் வாங்கினாங்க நீங்கள் அவன் நான் வாங்கினேன் ரிவர்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அது அவங்க ரைட்ஸ் வாங்க மாட்டேன்னு சொல்கிறது பட் வாங்க மாட்டேன்னு சொன்னது பட் நாம தயாராகணும் இல்லை அதுக்கு நம்ம இண்டஸ்ட்ரியை தயார்படுத்தணும் டூ தௌசண்ட் நைன்டீனில் என்ன இண்டஸ்ட்ரி இருந்தோ திருப்பி நீங்கள் ரிவைவ் பண்ணி அங்கே கொண்டு வந்து அந்த ஸ்ட்ரக்சர் கொண்டாந்திங்கன்னா தான் சினிமா எடுக்க முடியும் இல்லாட்டிக்கு ரொம்ப நாளைக்கு தாங்குற வண்டி இல்லை இது அதுதான் சொல்ல அது ஒரு வாணிங்கை தான் நான் அவ்வளோ கூட கொடுத்து சொன்னேன் டைரக்டர் ஆமா சார் தயாரிப்பாளர் சங்கம்னு ஒரு இந்த தனி தனிமனிதானா கூட எல்லாரும் யோசிக்கணும்ல அதுதான் சொன்னேன் பிரெயின் கையை கால வரல எல்லா மாட்டிக்கும் சொன்னேன் டைரக்டர் விஜய் மேத்தின் சாருக்கு ஒரு கேள்வி மழை பிடிக்காத மனிதன் சொல்லி கவித்துவமான ஒரு தலைப்பு வச்சிருக்கீங்க பொதுவாக அதில் மூணு கேரக்டர் வருது சரத்குமார் விஜய் ஆண்டனி நம்ம சத்யராஜ் மூணு கேரக்டர் வருது பொதுவாக அந்த மழை பிடிக்காத மனிதர்களை வந்து இந்த ஓம் போபியான்னு சொல்லுவாங்க ஓம் புரோ போபியான்னு சொல்லுவாங்க பயம் கொடுத்து அதுக்குன்னு ஒரு இது இருக்கு அந்த மாதிரி ஒரு பயப்பிரச்சனையை வச்சு இது எடுத்துருக்குதா இல்லை எந்த அடிப்படையில் இந்த தலைப்பு வச்சிருக்கீங்க சார் நான் ட்ரை பண்ணது என்னென்னா சார் இப்போ அந்த டைட்டில் கேட்டோன்னே உங்களுக்கு ஒரு கேள்வி வருது இல்லை ஒரு மனுஷனுக்கு வந்து ஏன் மழை பிடிக்கலை அப்படின்னு அந்த கேள்வி தான் சார் இந்த படத்தோட கதை இந்த படத்துலையும் அந்த ஒரு கியூரியாசிட்டி இருக்குல்ல அந்த ஒரு ஏன் இவனுக்கு இது பிடிக்கல ஏன் இவன் இப்படி இருக்கான் ஏன் இவன் இப்படி சுற்றிட்டு இருக்கான் அப்படின்ற கேள்வி தான் படத்தை நகர்த்திட்டே போகும் ஸோ அதுக்கு கிளைமாக்சில் நம்மளுக்கு வந்து ஒரு ஆன்சர் கிடைக்கும் ஓ இதனால தான் அவனுக்கு ஒரு மழை நாளில் நடந்த ஏதோ ஒரு சம்பவம் அந்த சம்பவம் என்னன்றது முழு விவரம் கூட நான் சொல்லலை ஒரு மழை நாளில் நடந்த சம்பவத்தினால அவன் வாழ்க்கை டோட்டலாக மாறிடுச்சு அதனால் அவனுக்கு மழை பிடிக்கலன்னு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும் விஜய் மட்டும் சார் இந்த படத்தில் விஜயகாந்த் சார் நடிக்க ரொம்ப ட்ரை பண்ணீங்க நிறைய போராடிங்க ஏன் நடிக்கல அவர் கேரக்டர் தான் சத்யராஜ் சார் நடிச்சிருக்காரா என்ன நடந்தது சார் கேப்டன் இந்த படத்தில் இருக்கார் சார் இப்போதைக்கு நான் அவ்வளோதான் சொல்ல முடியும் அவர் வந்து ஒரு பிளெஸ்ஸிங்காக எங்கள் கூட இருக்காரா இல்லை என்னவா இருக்காருன்றதுலாம் சொல்ல விரும்பல ஆனால் இந்த படத்தில் கேப்டன் இருக்கார் சார் விஜய் சார் விஜய் விஜய் சார் தான் சார் நீங்கள் வந்து லாஸ்ட் டைம் வந்து இல்லை லாஸ்ட் டைம் வந்து சத்யராஜ் சார் வந்தாங்க அப்போ வந்து அவர் சொன்னார் என் ஃபோட்டோ கூட பின்னாடி வைக்கலன்ட்டு சார் இப்போ வந்து எல்லா ஃபோட்டோ வச்சுனா தான் காரணமா அவர் கேட்டதுக்காக தான் சார் என் ஃபோட்டோ வைக்கலன்னு கேட்டதா சார் ஆமாம் எப்போ லாஸ்ட் லாஸ்ட் ஆமாம் இல்லையே சார் திரும்பி பார்த்து என் ஃபோட்டோ கூட இல்லையான்னு சொல்லிட்டு சொன்னாங்க இல்லை சார் இருந்து சார் டிசைன் பண்ணியிருந்தோம் நாங்கள் யாருமே விடல சரத்குமார் சாரும் சரி ஏன்னா எல்லாருமே சீனியர் ஆக்டர்ஸ் அவங்களுக்கான ஸ்பேஸ் நம்ம கண்டிப்பா மரியாதை கொடுக்கணும் டிசைன் பண்ணியிருந்தோம் அப்படி சொல்லலையா இருந்தேன் வந்து யூஏ யூஏ தராங்க நீங்க கதை எழுதும்போதே மழை பிடிக்காத மனிதன் வந்து ரொம்ப நல்ல சப்ஜெக்டா இருக்கும் யூஏ கொடுக்கும் போது என்ன தோணுச்சு இல்ல சார் சென்சார் ஆபீஸ்ல எனக்கு சொன்ன முதல் விஷயமே உள்ள நுழைஞ்ச உடனே எல்லாரும் பார்க்குற ஒரு படம் எடுத்திருக்கீங்க வாழ்த்துக்கள் அப்படிதான் சொன்னாங்க சொல்லிட்டு ஏன் யூஏ கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு அடிதடி இருந்தாலே யூஏ தான் ஒருத்தனை வந்து நம்ம கட்டையை எடுத்து அடிக்கிறோம் அவன் நல்லவனோ கெட்டவனோ அப்படி ஒரு சண்டை காட்சி இருந்தாலே நாங்கள் ஈஏ கொடுத்துருவோம் அதனால ஈஏ கொடுக்குறோம் மற்றபடி எந்த கட்டுமே இல்லைன்னு சொல்லி தான் சொல்லி கொடுத்தாங்க தேங்க்யூ சார் நன்றி இப்போது நன்றியுரை வழங்க இன்ஃபினிட்டி ஃபிலிம் வெஞ்சர் சார்பில் திரு தனஞ்சயன் அவர்கள் பேசலாம் இங்கு வந்து இந்த விழாவை சிரிப்பு தான் அனைத்து ஊடக நம்பருக்கும் மனமார்ந்த நன்றிகள் சிவா சார் தேங்க்யூ சோ மச் சசி சார் தேங்க்யூ ஜிதேஷ் தேங்க்யூ ஃபார் ஆல் யூர் சப்போர்ட் ஆறு மணிக்கு ட்ரெயிலர் ரிலீஸ் ஆகுது நீங்கள் பார்க்காதவங்க நீங்க பார்க்கலாம் அண்ட் இந்த ட்ரெய்லரை எல்லா ஊடகங்கள் மக்கள் மத்தியில் கொண்டு செல்லவும் கேட்டுக்கிறோம் ஜூலை மாதம் இந்த படம் வரும் விஜயாண்டி சார் சொன்ன மாதிரி ரிலீஸ்க்கு முன்னாடி உங்களுக்கு நாங்கள் கண்டிப்பா ஃப்ரெஷ்ஷோ போட்டு நாங்கள் காமிக்கிறோம் படம் உங்களுக்கு கண்டிப்பா எல்லா விஷயத்துக்குமே பிடிக்கும் நம்புகிறோம் தேங்க்யூ ஸோ மச் விஜயாணி சார் மிக்க நன்றி ஒருத்தர் ட்விட்டர்ல போட்டுருந்தாரு கருப்பு பெயிண்டோடு வந்த விஜயாண்டினி அப்படின்னு நான் அவருக்கு கருப்பு பெயிண்ட் எல்லாம் போட்டு வரலைங்க ஷூட்டிங்லேருந்து அந்த கலைக்காம வந்தார் ஷூட்டிங்கில் அவருடைய மேக்கப்பை கலைக்காமல் வந்தார் தான் நான் சொன்னேன் கருப்பு பெயிண்ட்டோடு வந்து வச்சு திருப்பி ஷூட்டிங் அவர் பாருங்க எப்படின்னா ஷூட்டிங் திருப்பி போனோம் பத்து மணி வரையும் ஷூட்டிங் இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ கழிச்சா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும் திருப்பி அங்கே போனால் திருப்பி ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் போயிட்டு அப்படியே இருந்து ஷூட்டிங் முடிச்சு திருப்பி அங்கே போகிறாரு ஷூட்டிங்கில் அந்த உணர்வுபூர்வமா என்ன சொல்றது அர்ப்பணிப்பு சினிமாக்கான அர்ப்பணிப்பு அவர் அவர் திரைப்படத்துல அந்த ஷூட்டிங்ல எந்த தடங்களும் வரக்கூடாதுன்னு விஜயா நேரி சார் அப்படியே இங்க ப்ரமோஷன் இருந்து கலந்துக்கிட்டு நேரம் அங்க போறாரு அதனாலதான் கருப்பு பெயிண்ட் எல்லாம் போட்டு வரல மேக்கப் போடு வந்த அப்படின்னு சொல்லுங்க கருப்புன்னு சொல்லி அதை நெகட்டிவா சொல்ல வேணாம் அடுத்ததாக ஆரம்பிக்க போதே ஒரு சின்ன தடங்கள் இருந்தது அப்போ நான் பக்கத்தில் சிவாசிட்ட சொன்னேன் இல்லைன்னா சார் ஆரம்பிக்கும் போது பவர் அது பவர் கட் ஆச்சுன்னு சொல்லுவாங்க அது மாதிரி ஆரம்பமே தடங்களா இருக்கேன் இல்லை இல்லை அது இப்பவே தடங்கள்லாம் நல்லது அப்படின்னாரு அந்த மாதிரி தடங்கல ஆரம்பிச்சாலும் சிறப்பாக இந்த விழாவை நடத்தி கொடுத்த அனைவருக்கும் நன்றி உலக நண்பர்களுக்கு நன்றி தேங்க்யூ சோ மச் பனி விழும் மலர் வனம் திங்கள் முதல் வெள்ளிவர் மாலை ஆறு மணிக்கு உங்கள் விஜயில் குவி பிராண்ட் வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ தத்தாத்திரேயர் ஆலயத்தில் குரு பூர்ணிமா பௌர்ணமி பூஜை நடைபெறுகிறது ஒரு கோடி ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டை செய்யப்படுகிறது பக்தர்கள் தங்கள் கைகளால் பூஜை செய்து தருகின்ற ஸ்ரீ சக்கரத்தினை ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்படும் மேலும் அறிய கீழ்கண்ட எண்ணில் தொடர்பு கொள்ளவும்